இன்று 25ஆம் திகதி செப்டம்பர் மாதம் 2016ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. இன்றைய ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமையடைவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். தைரியம் கூடும் நாள். ரிஷபம், இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களையும் சாதிப்பீர்கள். புதியவரின் நட்பால் ஆதாயம் அடைவீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். நம்பிக்கைக்குரியவர்கள் சிலர் உதவுவார்கள். வியாபாரத்தில் ஆர்வம் பிறக்கும். புதிய பாதை தெரியும் நாள். மிதுனம், மதியம் 1:15 மணி வரை ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்றெல்லாம் வருந்துவீர்கள். குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமார்தான். மாலையிலிருந்து எதிர்ப்புகள் அடங்கும் நாள். கடகம், கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து பேசுவது நல்லது. பழைய கடன் பிரச்சினை அவ்வப்போது மனசை வாட்டும். சகோதர வகையில் பிணக்குகள் வரும். யாருக்கும் சாட்சி கையொப்பமிட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களிடம் கனிவாக பேசுங்கள். மதியம் 1:15 மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் எதிலும் நிதானம் தேவைப்படும் நாள். சிம்மம், குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். சொந்த பந்தங்களில் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். கன்னி, திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சினைகளை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். சாதிக்கும் நாள். துலாம், உங்கள் செயலில் வேகம் கூடும். பழைய உறவினர் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உற்சாகமான நாள். விருச்சிகம், இன்று மதியம் 1:15 மணி வரை சந்திராஷ்டிரமம் நீடிப்பதால் சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களால் அன்பு தொல்லைகள் உண்டு. உதவி கேட்டு தொந்தரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு சுமாராக இருக்கும். மாலை பொழுதிலிருந்து தடைப்பட்ட வேலைகள் முடியும் நாள். தனுசு, கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வாகனத்தை சரி செய்வீர்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். வியாபாரத்தில் லாபம் வரும். மதியம் 1:15 மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கை தேவைப்படும் நாள். மகரம். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. அமோகமான நாள். கும்பம். புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். கனவு நனவாகும் நாள். மீனம். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள்.